அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம் சிம்மம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி பார்க்க போறேனா சிம்மம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் என்னென்ன அப்படிங்கறத பத்தி தாங்க நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுல விரிவா பார்க்க போறேங்க வீடியோ முன்னாடி முருகர மனதார வணங்கிட்டு போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும் தான் நடக்கும் சிம்மம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பன்னிரண்டு ராசிகள் ஐந்தாவதா இருக்கக்கூடிய ராசி தான் நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சிங்கத்தை அடையாளம் கொண்ட ராசிங்க வீரம் தைரியம் ஆகியவற்றுக்கு பேர் போனவங்க நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்க அன்பு மரியாதை தெய்வ பக்தி எல்லாம் கொண்டவங்களா இருப்பாங்க யாரையுமே எளிதில நம்பிவிடும் குணம் இவங்க கிட்ட இருக்குதுங்க இவங்க முன்கோபம் கொஞ்சம் அதிக லெவல்ல படுவாங்க எல்லார்கிட்ட ஈஸியா கோபப்பட்டுவாங்க எல்லாரையும் புகழ்ந்து பேசுவாங்க எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அத பத்தி எல்லாரும் துளிக்கூட கவலைப்பட மாட்டாங்க தனக்கு நெருங்கிய உறவுகளுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வருது அப்படின்னு தெரிஞ்சா ஓடி போய் உதவி தான் நம்மளுடைய சிம்மம் ராசிக்காருமே எப்போதுமே சிரிச்ச முகத்தோட இருப்பாங்க எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கறதுக்கு ஆக ஒவ்வொரு நிமிஷமும் உழைச்சுக்கிட்டு இருக்கிறவங்க தான் நம்மளுடைய சிம்மம் ராசிக்காரங்க தன்னம்பிக்கைக்கு பேர் போனவங்க எல்லாரும் வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்க தன்னுடைய வாழ்க்கையில இருக்கிற தடைகளை எல்லாம் முறியடித்து வாழ்க்கையில வெற்றி அடையணும் அப்படிங்கிறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சுக்கிட்டு இருக்கிறவங்க தான் நம்மளுடைய சிம்மம் ராசிக்காரங்க குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணம் செஞ்சிருவாங்க குடும்பம் மட்டும்தான் எனக்கு தான் என்னுடைய வாழ்க்கை அப்படின்னு தான் நம்மளுடைய அன்பான சிம்மம் ராசிக்காரங்க சிம்ம ராசியில பிறந்த பெண்களின் காதல் மிகவும் மகத்துவமா இருக்குங்க இவங்க காதலிப்பதையும் காதலிக்கப்படுவதையும் மிகவுமே விரும்பக்கூடியவங்களா இருப்பாங்க இவங்க உண்மையான உறவுகளுக்காக கூட கொடுப்பாங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் உறவுகள் தான் முக்கியம் அப்படின்னு நினைக்க இருப்பாங்க சிம்மம் அப்படின்னா நெருப்பு ராசிங்க இதனால மற்ற நெருப்பு ராசிகளான தனுசு மேசம் மற்ற சிம்ம ராசிகளுடன் இவங்க பொருத்தமா இருப்பாங்க அவங்க கிட்ட நட்பா இருப்பாங்க அதே போல காற்று ராசியா இருக்கிற துலாம் மிதுனம் ஆகிய ராசிக்காரங்கள் இவங்களுக்கு மிகவும் சிறந்த துணைகளா இருப்பாங்க அதே சமயம் நீர் ராசியா இருக்கிற கும்பம் மீனம் ஆகிய ராசிகளுக்கு சிம்மத்துக்கு எதிரா இருப்பாங்க அதனால இந்த ராசிக்காரங்க கிட்ட மட்டும் சிம்மம் ராசிக்காரங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் இந்த உலகத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் ரசிச்சு தான் நம்மளோட சிம்மம் ராசிக்காரங்க வாழ்க்கையில எவ்வளவு அழகழகான விஷயங்கள் இருக்குது அப்படிங்கறத புரிஞ்சு வாழ்க்கைய ரசிச்சு தான் நம்மளுடைய சிம்மம் ராசிக்காரங்க சிம்மம் ராசி பெண்கள் எப்போதுமே தன்னை உயர்வா நினைக்க இருப்பாங்க தன்னுடைய வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு போகணும் அப்படிங்கறதுக்காக இரவு பகல் உறங்காம சாப்பாடு சாப்பிடாம உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க வாழ்க்கையில வெற்றி அடையணும் அதுக்கப்புறம்தான் வாழ்க்கையே அப்படிங்கறத குறிக்கோளா கொண்டவங்கதான் நம்மளுடைய சிம்மம் ராசிக்காரங்க தெய்வத்தை முழு மனதோட நம்ப கூடியவங்களா இருப்பாங்க தாயின் மீது அதிக அன்பு வச்சிருப்பாங்க தந்தை உறவுகள்ல அதிக அளவு கவனம் செலுத்துவாங்க அப்பா கிட்ட பேசும் போது எதை பேசணும் பேசக்கூடாது அப்படிங்கறத புரிஞ்சு பேசுவாங்க அம்மா கிட்ட கூட சில விஷயங்களை கோபமா பேசிடுவாங்க ஆனா அப்பா கிட்ட அப்படி நடந்துக்க மாட்டாங்க அப்பா மீது உயிரளவு பாசனம் வச்சிருப்பாங்க அப்பாதான் உயிரே அப்படின்னு நினைக்க இருப்பாங்க நம்மளுடைய சிம்மம் ராசிக்காரங்க அந்த அளவுக்கு தங்கமான குணம் கொண்ட சிம்மம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில குரு பகவான் பல விஷயங்களை செய்ய காத்திருக்கிறார் எல்லா விஷயங்களும் நல்ல விஷயங்கள் தாங்க இருள் நிறைந்த இவங்களுடைய வாழ்க்கையில வெளிச்சம் வந்துருச்சு இனி இவங்களுடைய வாழ்க்கையில பிரகாசம் மட்டும்தான் துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாது நல்லதே நடக்குங்க நல்லது மட்டும்தாங்க நடக்கும் சிம்மம் ராசிக்காரங்களே மனசுல இருக்கிற தைரியத்தை மட்டும் கைவிற்றாதீங்க தைரியத்தோட வாழ்க்கைய வாழ்ந்துக்கிட்டு வாங்க நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி கிடைக்குங்க நல்லதே நடக்குங்க நல்லது மட்டும் நடக்கும் ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி எனக்காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தாங்க நடக்கும் குரு பகவான் சிம்மம் ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளித்தர போறாருங்க குரு பகவானின் மூலம் நீங்க என்னெந்த விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கணும்னு பாத்தீங்கன்னா சொந்த பந்தங்கள் கிட்ட மட்டும் ஜாக்கிரதையா இருந்துங்க மத்தபடி குரு பகவான் உங்களுக்கு சாதகமான பலன்களை தாங்க செய்ய போறார் தான தர்மம் செஞ்சீங்கன்னு வச்சுக்கங்க உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய இன்பங்கள் எல்லாமே இரட்டிப்பா நடக்குங்க நல்லதே நடக்குங்க நல்லது மட்டும்தாங்க நடக்கும் சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்ட சிம்மம் ராசிக்காரங்களே எல்லாரும் நலமாதாங்க இருப்பீங்க நலமறிய ஆவலுங்க சூரியனின் முக்கியத்துவத்தை பற்றி பேசுகிறார்கள் சூரியன் இல்லைன்னு வச்சுக்கங்க உலகமே இல்லைங்க ஆன்மீகம் மற்றும் அறிவியல் ரீதியாக இந்த உலகத்துல சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குதுங்க சூரிய வழிபாடு செய்வது சிம்மம் ராசிக்கு மிகவும் அதிக அளவுல நல்லத கொடுக்குங்க எல்லா ராசிகளுக்கும் ஆசிகள் நிறைவேறுங்க அரசாழக்கூடிய யோகம் எல்லாம் கிடைக்கும் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும் சூரியனுடைய ஒளி அதிகாலையிலும் மாலை நேரத்திலும் நம் மீது விடும்போது ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும் அப்படின்னு மருத்துவர்கள் கூட சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கீங்க அந்த அளவு சூரிய பகவான் நம்மளுக்கு நல்லது செய்யக்கூடியவராய் இருக்காருங்க சிம்மம் ராசிக்கு குரு பெயர்ச்சியால அதிர்ஷ்டம் வரவிருந்தாலும் சொந்த பந்தங்கள் எல்லாம் சூழ்ச்சி செய்து உங்களுடைய வாழ்க்கைய வீழ்த்தத்தாங்க பாத்துக்கிட்டு அவங்க கிட்ட மட்டும் நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க குரு பகவான் காரகன் என்பதால சிம்மம் ராசிக்கு ராஜ வாழ்க்கை தான் என்று கூறுவாங்க சனீஸ்வர பகவான் தரக்கூடிய பாதிப்புகளை எல்லாத்தையும் நம்மளோட குரு பகவான் ஒதுக்கி உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தருவாருங்க சிம்மம் ராசிக்காரங்களுக்கு வாய்ப்பு வாய்ப்புகள் எல்லாம் தேடி வரப்போகுது உங்க வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி வாழ்க்கையில முன்னேற வழிய பாருங்க உங்க வாழ்க்கை அமோகமா இருக்குங்க குருவின் முக்கியத்துவத்தை விளக்கி தாய் வழி உறவுகளை புரிஞ்சுக்கிட்டு சிம்மம் ராசிக்காரங்களே உங்களுடைய வாழ்க்கையை பொறுப்பாக பொறுமையாக வாழ்ந்துக்கிட்டுருங்க உங்களை யாருனாலையும் அழிக்கவே முடியாதுங்க இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு உயர் பதவி கிடைக்கும் புத்திரப்பேறு கிடைக்கும் திருமணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் திருமணம் கைகூடி வரும் செல்வம் எல்லாம் அதிக கிடைக்கப் போகுது உங்களுடைய தன்மானம் காக்கப்பட போகுது உங்களுடைய பேரும் புகழும் எல்லாம் வெளி உலகத்தில் அதிகரிக்கப் போகுது ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறப் போகுது குரு சகல விஷயத்திலும் உங்களுக்கு நன்மைய தர போறாருங்க ஆனா நீங்க ஒரு விஷயத்துல மட்டும் கவனமா இருந்துக்கணுங்க உறவுக்காரவங்க கிட்ட மட்டும் ஜாக்கிரதையா இருந்துக்குங்க சிம்மம் ராசிக்காரங்களே உங்களுடைய வாழ்க்கையில கண் திருஷ்டியால நீங்க ரொம்பவும் கஷ்டப்பட்டிருப்பீங்க ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் மட்டும்தான் இருக்க போகுதுங்க குரு பகவான் அதிர்ஷ்டத்தையும் எச்சரிக்கையும் உங்களுக்கு தரப்போறாருங்க விழிப்புணர்வோட உங்களுடைய வாழ்க்கைய வாழுங்க யார்கிட்ட பேசணும் யார்கிட்ட பேசக்கூடாது யார்கிட்ட பழகணும் பழகக்கூடாதுன்னு இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்படுங்க சிம்மம் ராசிக்காரங்களே உங்க வாழ்க்கை அமோகமாய் இருக்குங்க வெளி இடங்கள்ல முதல் மரியாதை உங்களுக்கு கிடைக்க போகுது ஆரோக்கியம் சிறப்பா இருக்க போகுது உடன்பிரப்புக்கள் வகையில் உதவிகள் எல்லாம் கிடைக்க போகுது இளைய உடன்பிரப்புக்கள் கிட்ட இருந்து வந்த கசப்புகள் எல்லாம் நீங்க போகுதுங்க சமூகத்தில் அந்தஸ்து உயர போகுதுங்க குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கிடைக்க போகுது பிள்ளைகளுக்கு திருமணம் சிறப்பா நடக்க போகுதுங்க திருமண யோகம் கைகூடி கூடி போகுதுங்க குடும்பத்துல இருந்த பிரச்சனை பிரச்சனையெல்லாம் நீங்கி சந்தோஷமெல்லாம் பெருக போகுதுங்க பூர்வீக சொத்து பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வெல்லாம் கிடைக்க போகுதுங்க தந்தை வழி சொத்துக்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து சேர போகுதுங்க பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனை எல்லாம் காணாம போய் உங்களுக்கு வர வேண்டிய பூர்வீக சொத்தெல்லாம் உங்க கையில வந்து சேர போகுதுங்க உங்க வாழ்க்கையில நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க மனசுல ஒரு புது தெம்பு பறக்க போகுதுங்க எதிர்பார்த்த வகையில பணமெல்லாம் வந்து சேர போகுதுங்க முடிஞ்ச வரைக்கும் சேமிக்க பாருங்க குலதெய்வ பிரார்த்தனை எல்லாம் நிறைவேற்ற போறீங்க கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து வாழ்றது மிகவும் நல்லதை தருங்க வியாபாரத்துல பங்குதாரர்களை பகிச்சிக்காதீங்க பிள்ளைகளுக்கெல்லாம் நல்ல வேலையெல்லாம் கிடைக்க போகுதுங்க உயர்கல்விக்காக வெளிநாடு அனுப்பி குழந்தைங்களை படிக்க வைக்க போறக்கூடிய காலம் வந்துருச்சுங்க பணக்குழக்கம் திருப்பளவுல இருக்குங்க திரும்பி பார்த்த மடமெல்லாம் எல்லாம் வரப்போகுதுங்க அதை விட வரப்போகுதுங்க பழைய நண்பர்கள் எல்லாம் தேடி வர போறாங்க யாரையும் விமர்சனம் பண்ணாதீங்க உங்களுடைய வேலைய நீங்க வாழ்ந்துகிட்டு வாங்க பார்த்துக்கிட்டே இருங்க உங்க வாழ்க்கை நிச்சயமா தலைகீழா மரக்கூடிய காலம் வந்துருச்சுங்க நல்லதே நடக்குங்க நல்லது மட்டும் தாங்க நடக்கும் தள்ளி போன பதவி உயர்வு எல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது சம்பள உயர்வு கிடைக்க போகுது தலைமை பொறுப்பு உங்களை தேடி வரப்போகுது கை தொழிலுக்கு பரிசு பாராட்டெல்லாம் கிடைக்க போகுது குரு பகவான் புதிய அணுகுமுறையை கொடுத்து உங்களுக்கு வெற்றியை போறாரு புதையலுக்காக நீங்க தேடி போக வேண்டியது கிடையாது புதையல் எல்லாம் உங்களை தேடி வரப்போகுதுங்க குருவருள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க வே வேலை இல்லாதவங்களுக்கெல்லாம் நல்ல வேலை கிடைக்க போகுது தன்னம்பிக்கை அதிகரிக்க போகுதுங்க தைரியமெல்லாம் இரட்டிப்பாக போகுதுங்க திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்க போகுது சொந்த வீடு கட்ட போறீங்க நிலம் வாங்க போறீங்க ஆடை வாங்க போறீங்க ஆபரணம் எல்லாம் வாங்க போறீங்க வண்டி வாங்க போறீங்க குழந்தை பேரு கிடைக்க போகுது குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனையெல்லாம் காணாம போக போகுது கணவன் மனைவி இருவருமே அந்யூன்யமா ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க புரிதலோடு உங்களுடைய வாழ்க்கையை தொடங்க போறீங்க உங்களை இது வரைக்கும் புரிஞ்சுக்காத உங்களோட கொலை வந்தீங்க உங்களுடைய உண்மையான அன்பை புரிஞ்சுக்கக்கூடிய காலம் வந்துருச்சுங்க பெற்றோர்களின் மூலம் உங்களுக்கு நல்ல ஆதாயம் கிடைக்க போகுது வசதி வாய்ப்புகள் எல்லாம் அதிகரிக்க போகுதுங்க காதல் விவகாரம் எல்லாம் உங்களுக்கு கைகூடி வரப்போகுதுங்க கல்வியில நல்ல முன்னேற்றம் எல்லாம் இருக்க போகுதுங்க பிரிந்து போன கணவன் மனைவி எல்லாம் ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க பெற்றோர்களோட சொல்படி நடக்கிறது உங்களுக்கு நன்மையை தருங்க வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் எல்லாம் அமைஞ்சிருக்குதுங்க உங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க பெண்களை பொறுத்த வரைக்கும் நீண்ட காலமாக இருந்த காரியங்கள் அனைத்தையும் நிறைவேற்றிக்க போறீங்க வெற்றி அடைய போறீங்க திட்டமிட்ட காரியமெல்லாம் நீங்க நினைச்சபடி நடக்க போகுதுங்க உத்தியோக பணியில் நல்ல ஏற்றமெல்லாம் கிடைக்க போகுதுங்க வெளிநாடு பயண பயணத்தால் ஆதாயம் கிடைக்குது பெற்றோர்கள் வழி சொத்துக்களில் இருந்த தடையெல்லாம் நீங்கி உங்களுக்கு வர வேண்டிய சொத்துக்கள் எல்லாம் உங்கள் கையில் வந்து சேரப்போகுதுங்க ஆரோக்கியத்துல கவனம் தேவீங்க அஷ்டம சனி ஸ்டார்ட் ஆனாலும் நன்மைகள் இருக்குங்க பண வரவு நல்லா இருக்கு அதை சரியான வகையில சேமிக்கிறது பாதுகாக்கிறது தான் உங்களோட கையில தாங்க இருக்கு எந்த உறவா இருந்தாலும் சரி எச்சரிக்கையா இருந்துக்கோங்க எச்சரிக்கை தான் அவசியங்க கடவுளை தவிர யாரையும் நம்பாதீங்க குறிப்பா பண விஷயத்தில் உஷாராக இருந்துக்கோங்க சொத்துக்களை வாங்கும்போது சொத்துல வில்லங்க இருக்கா இல்லையான்னு ஆலோசனை பண்ணிட்டு ஒரு சொத்தை நீங்க வாங்குங்க வாயால் புழைக்கக்கூடியவங்க வார்த்தையை கவனமா பயன்படுத்திக்கோங்க நல்ல வார்த்தைகளோடு பேசுங்க பேசும்போது பொறுமையை கடைபிடிச்சு பழகிக்கோங்க சங்கடங்கள் வர வாய்ப்பு இருக்குது உறவுகள் கிட்ட மட்டும் கவனமாக இருந்துக்கங்க அதை மட்டும் கையாண்டிங்கன்னு வச்சுக்க உங்க வாழ்க்கையே அமோகமா இருக்குங்க சிம்மம் ராசிக்காரங்களே உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் மட்டும்தான் நடக்க போகுது கெட்ட விஷயம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க குரு தரக்கூடிய அதிர்ஷ்டங்களை நினைத்திருக்க நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு என்னன்னு பாத்தீங்கன்னா திருநள்ளாறு போயிட்டு வாங்க திருக்கொல்லிக்காடு கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்யறது தடைகள் அனைத்தையுமே தகற்றியுங்க வியாழக்கிழமைகள் தோறும் குரு பகவானுக்கு மஞ்சள் நிற உடைகளை அணிவிச்சு மஞ்சள் நிற பூக்களால அரிசனை செஞ்சுட்டு வாங்க நெய்யிலால தீபம் ஏத்தி மஞ்சள் நிற கொண்டக்கடலை மாலைய கட்டி போடுங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் நடக்குங்க பசு மாட்டுக்கு என்ன பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க மஞ்சள் நிற கொண்ட வெள்ளத்தையும் கடந்து உணவா கொடுங்க இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க தான தர்மம் பண்ணுங்க சிம்மம் ராசிக்கு வீடு இணையில்லாத அளவுக்கு பாதுகாக்க கொடுக்கக்கூடிய அளவுக்கு குரு பகவான் நன்மைய அள்ளி வழங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும் தான் நடக்கும் சிம்மம் ராசிக்கார அன்பு உள்ளங்களே உங்க வாழ்க்கையில இருந்த துன்பமெல்லாம் காணாம போக போகுது இன்பமெல்லாம் குட்டிப்பாக போகுது மனதில் இருக்கக்கூடிய தைரியத்தை மட்டும் கைவிற்றாதீங்க அந்த காலத்துல பெரியவங்க சொல்லியிருப்பாங்கல்ல இந்த பழமொழியை மட்டும் கடைபிடிச்சு வாழுங்க உங்க வாழ்க்கை அமோகமா இருக்குங்க பழமொழி என்னன்னே சொல்லையே பழமொழிய கடைபிடிச்சு வாழ சொல்றீங்களே அம்மா என்ன பழமொழின்னு சொல்லுங்களே அப்படின்னு நீங்க சொல்றது புரியுதுங்க மாதா பிதா குரு தெய்வங்க மாதா சொல்வதை கேட்டு பிதா சொல்லும் வழியில் போயிட்டு குரு சொல்வதை செயல்படுத்திட்டு தெய்வத்தை பொறுப்பா பொறுமையா இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க உங்க வாழ்க்கையில வெற்றி மட்டும்தாங்க தோல்வி அப்படிங்கிற பேச்சுக்கு துளிக்கூட இடம் கிடையாதுங்க நல்லதே நடக்குங்க நல்லது மட்டும்தாங்க நடக்கும் நன்றி வணக்கம்